மஞ்சுள நீலத்யுதி மாணிக மாதங்க முபலாலயந்தீம் மனசாஸ்மராமி ஸ்ரீ குருபியூ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் தை மாதத்தில் வரும் ராஜயோகம் அருளக்கூடிய ஷியாமலா நவராத்திரி பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் பொதுவாக சாரதா நவராத்திரி பற்றி பலரும் அறிந்த அளவுக்கு இந்த ஷியாமலா நவராத்திரி குறித்து அறியவில்லை என்று சொல்லலாம் இந்த முறை அதை பற்றி அறிந்து நாம் இந்த ஷியாம் நவராத்திரியையும் முறையாக கொண்டாடி தேவியின் அருளை பெறுவோம் அனைத்து உயிரினங்களுக்கும் அன்னையாக தன் கருணை மழையால் உலகை உயிர்விக்கிறாள் அம்பிகை அவளை போற்றும் விதமாக ஒவ்வொரு வருடமும் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது சித்திரை மாதம் வசந்த நவராத்திரி இது லலிதா திரிபுர சுந்தரியை ஆராதித்தும் ஆடி மாதம் ஆஷாட நவராத்திரி வாராகி நவராத்திரி என்று வாராகியை ஆராதித்தும் புரட்டாசி மாதம் சாரதா நவராத்திரி துர்கா லட்சுமி சரஸ்வதி என முத்தேவியரை ஆராதித்தும் தை மாதத்தில் இந்த தை அமாவாசை மறுதினம் நாளை பிரதமையிலிருந்து நவமி வரை ஷியாமலா நவராத்திரி என ராஜ மாதங்கி தேவியை ஆராதித்து கொண்டாடப்படுகிறது ஷியாமலா என்றும் ஸ்ரீ ராஜ ஷியாமலா என்றும் ஸ்ரீ மாதங்கி என்றும் மகா மந்திரினி என்றும் பலவித திருநாமங்களால் போற்றப்படுகிறாள் அம்பிகை மதங்க முனிவரின் தவப்புதல்வியாக அவத்தரித்தவள் தசமகா வித்யகளுள் ஒன்பதாவது வித்தியையாக அறிய படுபவள் ராஜ மாதங்கி கலைகள் நேர்வழியில் செல்லும் புத்தி கல்வி மிகச்சிறந்த உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றுக்கு அதிபதியாக அறியப்படுபவள் வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதி தேவதை என்று அறியப்படுபவள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மகா மந்திரியாக இவ்வுலகை ஆட்சி செய்து அருளுபவள் இந்த அம்பிகையை போற்றும் விதமாகவே ஷியாமலா நவராத்திரி கொண்டாடி வழிபடுகிறோம் இந்த அம்பிகை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் ஸ்ரீ ராஜ மா ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியா தனது கரும்பு வில்லிலிருந்து உருவாக்கப்பட்டவள் அம்பிகையின் பிரதிநிதியாக நடத்துபவள் அம்பிகையின் முத்ரேஸ்வரியாக மோதனம் தாங்கியவளாக இருப்பவள் இதை ஸ்ரீ லலிதா நமக என்று போற்றுகிறது மேலும் கதம்ப வனவாசினி என்றும் அம்பிகை துதிக்கப்படுகிறாள் ஸ்ரீ லலிதா தேவியின் வாசஸ்தலமான ஸ்ரீநகரத்தில் சுற்றிலும் வனம் நிறைந்த பகுதியில் வாசம் செய்வதாலே ஷாம்நாத தேவிக்கு இந்த திருநாமம் மதுரை மீனாட்சி அம்மன் இந்த அம்பிகையின் அம்சமாகவே போற்றப்படுகிறாள் மதுரைக்கு கடம்பவனம் என்ற பெயரும் இருப்பது ஷியாம் மீனாட்சி அம்மனை கிட்டும் சங்கீத சாகித்ய கலையருள் கிட்டும் மாணவ மாணவியர் கல்வியில் உயர்வு பெறுவதும் திண்ணம் இந்த ஸ்ரீ ராஜ மாதங்கி ராஜ யோகத்தை அருளுபவள் அவளுக்கானது இந்த ஒன்பது நாட்களும் அதனால் இந்த ஒன்பது நாட்களை அவரவிடாமல் விடாமல் சாரதா நவராத்திரி போன்று பெரிய அளவில் செய்யாவிட்டாலும் அவரவர் இயன்ற அளவில் செய்யலாம் அவள் ஸ்ரீ லலிதா தேவியின் மந்திரினி என்று பார்த்தோம் அதனால் இந்த ஒன்பது நாட்களும் அவளை ஆராதிப்பதால் நீதிமன்றம் வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளோருக்கு அவை சாதகமாகலாம் அரசு வேலை தேடுவோர் மற்றும் அரசியல்வாதிகள் தங்கள் உயர்விற்காகவும் வணங்கப்பட வேண்டியவள் இந்த ஒன்பது நாட்களும் அன்னையை வணங்குவதால் இவர்களுக்கெல்லாம் நற்பலன்கள் கிடைக்கப்பெறும் ஏனென்றால் அவள் ராஜயோகம் தருபவள் ஒன்பது நாட்களும் நாட்களும்லிதா சகசுநாமம் பாராயணம் செய்யலாம் காளிதாசர் ஷியாமலா தண்டகம் பாராயணம் செய்வது விசேஷ பலன்களை தரும் அம்பாள் கோவிலுக்கு சென்று வணங்கி வரலாம் நேரமின்மை காரணமாக இது போன்ற துதிகளை சொல்ல இயலாதவர்கள் குறிப்பாக ஓம் சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குச்சோன்னதே குங்கும ராகசோணே புன்றே பாஷாங்குஷ புஷ்பபான ஹஸ்தே நமஸ்தே ஜகதேக மாத்தக அப்படின்ற இந்த வரிகளை ஒன்பது நாட்களும் சொல்வது அதிக பலன்களை தரும் இதன் பொருள் சந்திர கலா வதம் சேனா பிறைச்சந்திரனை போன்ற அழகு படைத்தவள் ராஜம் அவள் மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வாசிப்பதில் விருப்பமுடையவள் மரன் கொண்டவள் திருமார்பில் குங்கும சாந்த் தரித்தவள் பாசம் அங்குஷம் புஷ்பபானம் கரும்புவில் வில் போன்றவற்றை தனது நான்கு திருக்கரங்களில் ஏந்தி புன்னகையுடன் இருக்கக்கூடியவள் அம்பாள் ஜகதேக மாத்தக என்றால் ஜகத்துக்கெல்லாம் அம்மாவாக தாயாக இருக்கக்கூடிய அன்னை ஸ்ரீ மாதங்கி தேவி பிரார்த்தனை செய்கிறேன் என்று இதை பக்தியுடன் சொல்லி வந்தாலே பலன் நிச்சயம் இது கவி காளிதாசு அருளிய ஸ்ரீ ஷியாம்லா தண்டகத்துல தியான ஸ்லோகமாக இருக்கிறது இந்த மந்திரத்தை குழந்தைகள் சொல்லி வர புத்தி கூர்மை அதிகரிக்கும் சிலருக்கு படித்தது மறக்கும் அவர்களும் இந்த ஒன்பது நாட்களும் இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து சொல்லி ஞானம் பெருகும் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள் இதை சொல்வதால் செல்வம் சேரும் ராஜயோகம் உண்டாகும் சுமங்கலி பெண்களுக்கு சௌபாகிய திரவியம் அதாவது வெற்றிலை பாக்கு மஞ்சள் குங்குமம் திருமாங்கல்ய சரடு இரவிக்கை துணி போன்றவை வைத்து தட்சிணையுடன் சேர்த்து தாம்பூலம் கொடுப்பது மிக மிக விசேஷம் இதனால் மாங்கல்ய பாகியம் அதிகரிக்கும் காரிய தடைகள் இருந்தால் அவை விலகி விரைவில் நல்லது நடக்க இது வழிவகுக்கும் வழக்கம் இருப்பவர்கள் அங்கே பூர்ண கலசத்தில் ஆவாகனம் செய்து பூஜிக்கலாம் இல்லாதோர் அம்பாளை பிரார்த்தித்து ஏதாவது ஒரு இனிப்பு சுண்டல் அல்லது பழங்கள் வைத்து நிவேதனம் செய்யலாம் ஷியாம்லா நவராத்திரியில் ஐந்தாவது தினமான வசந்த பஞ்சமியில் ஸ்ரீ சரஸ்வதி தேவி திரு அவதாரம் செய்ததாக ஐதீகம் நாம் விஜயதசமி கொண்டாடுவது போல் வடநாட்டில் வசந்த பஞ்சமி அன்று வித்யாரம்பம் செய்கிறார்கள் அன்றைய தினம் அம்பிகையை வழிபடுபோருக்கு கலைகள் அனைத்திலும் நிறைந்த பேராற்றல் கிட்டும் ஷியாம்லா சகசிரநாமம் ராஜ மாதங்கி சகஸ்திரநாமம் காளிதாசர் இயற்றிய ஷியாம்லா தண்டகம் ஆதிசங்கரர் இயற்றிய மீனாட்சி பஞ்சரத்னம் தேவி பாகவதம் லலிதா சகசிரநாமம் போன்றவற்றை பாராயணம் செய்வது மிக மிக விசேஷம் சிறப்பான பலன்களை தரவல்லது அற்ற கடல் போல் விரிந்த ஞானத்திற்கு அறிவாற்றலுக்கு மாதங்கி தேவி அதி தேவதை மனதில் தோன்றுவதை சாமர்த்தியமாக வெளிப்படுத்தும் நல்ல எதையும் கிரகிக்கும் திறன் கிரகிப்பதை பிறர் விரும்பும் வண்ணம் வெளிப்படுத்தும் திறன் கலை கல்விகளில் சிறந்து விளங்கும் திறன் இந்த ஸ்ரீ மாதங்கியின் அருளாலேயே சித்திக்கும் கிராமப்புறங்களில் பேச்சி பேச்சாயி பேச்சியம்மன் என்ற திருநாமங்களோடு வழிபடப்படும் தெய்வம் இந்த பேச்சுக்கு அதிபதியான இந்த அம்பிகையை குறிப்பதாகவே சொல்லப்படுகிறது ஸ்ரீ தேவி பாகவதா வித்யைகளும் ஸ்ரீ லலிதா தேவியின் பரிவார தேவத்தையாக போற்றப்படுகிறாள் அன்னை ராஜமாதங்கி அன்னை சரஸ்வதியின் அம்சம் என்பதால் புத்தி கூர்மை அதிகரிக்கும் செல்வம் அபிவிருத்தியாகும் ராஜயோகம் வெற்றி புகழ் உண்டாகும் அதனால் இந்த ஷியாம்லா நவராத்திரியை தவறு விடாமல் இந்த ஒன்பது நாட்களும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணி சக்கல செல்வம் பெற்று சந்தோஷமாக வாழ்வோம் ஸ்ரீ மாதங்கி தேவியின் அருளால் சரஸ்வதி யோகத்தையும் ராஜ யோகத்தையும் பெற்று அனைத்திலும் வெற்றி பெறுவோம் நாளை மாக ஸ்நானம் ஆரம்பம் இந்த மாக மாதத்தில் சூரியன் உதயமாகும் போது செய்யும் ஸ்நானம் விசேஷ பலன் தரக்கூடியது அவர் பிரம்ம ஞானியாக இருந்தாலும் சரி பாப்பியாக கொடூர பாப்பியாக இருந்தாலும் சரி இந்த ஸ்நானம் அவர்களது பாபங்களை அழித்து அவர்களை தூய்மைப்படுத்தும் கிருஷ்ணா அச்சுதா எனது துன்பம் மற்றும் வறுமையை அழித்து பாபத்தை அழிப்பதற்கு நான் இன்று மாக ஸ்நானம் செய்கிறேன் இந்த ஸ்நானத்தால் மகிழ்ந்து நீ என்னை காப்பாற்று எனக்குரிய பலன்களை வழங்குவாயாக அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மந்திரம் அமைந்துள்ளது அதற்குரிய ஸ்நான மந்திரமும் அர்க்கிய மந்திரமும் தெரிந்து கொள்ளலாம் இதை சொல்லி ஸ்நானம் செய்து அர்க்கியம் கொடுத்து பலன் பெறவும் प्रार्थनामन्त्रः स्नानपूर्वम् माघमासे रटन्त्यापः किञ्चित् अभ्युदिते रवौ ब्रह्मग्नम् वासुरापम्व कम् पतन्तम् पुनीमहे दुःखदारिद्र्य नाशाय श्रीविष्णोः तोषणाय च प्रातः स्नानं करोम् यद्य माघे पापविनाशनम् मकरस्ते रवौ माघे गोविन्दाच्युत माधव स्नानेन अनेन मेदेव यतोक्त यथोक्तफलदो भव कृष्णाच्युत निमज्जामि மாக ஸ்நானேன மாம் சமுத்தர இது ஸ்நானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்நானம் முடித்து அர்க்யம் கொடுக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் மாதவார்க்யம் மாகி ஸ்நாத்வாகம் விதி பூர்வகம் மாதவாய்த்தம் அர்கியம் தர்மார்த்த மோஷதம் மாதவாய நம இதமர்கம் இது அம் இது அம் சூரியனுக்குரிய அர்க்யமந்திரம் சவித்ரே பிரசவித்ரேச்ச பரம் தாம ஜலே மம ஜா பரிபிரஷ்டம் பாபம் சவித்ரி நம பாபம்ஹசிரதா சவித் திரிவேணி அர்க்ய மந்திரம் கங்கா சரஸ்வதி தேவி ததாமிதே திரிவேணியை நம இதமர்கம் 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 ஸ்நான பல பிரார்த்தனா பலச்ரு போல் சொல்லப்படும் மந்திரம் பிரபாகர ஜகன்னா திவாகர நமோஸ்துதே பரிபூர்ணம் குருஷ்வேதம் மாக ஸ்நானம்யாக்கிருதம் இதை எழுதி வைத்துக் கொண்டு இந்த மாதம் முழுவதும் ஸ்நானம் செய்யும் போது கொடுத்தும் பாபங்கள் நீங்கி புண்ணிய பலனை வெளியில் சென்று ஆறு குளங்களில் அதி தீரங்களில் நீராட முடியாதோறும் வீட்டிலேயே குளிப்பதற்கு முன் இந்த மந்திரங்களை சொல்லி ஸ்நானம் செய்தும் அர்க்கியம் கொடுத்தும் பலன் பெறலாம் இதனால் பயனடைந்தவர்கள் இந்த பதிவை பகிரவும் அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்